வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் Pollachi வழக்கு தீர்ப்பை பற்றி அறிக்கை விட்டுருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Pollachi பாலியல் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது வரவேற்கத்தக்கது. கடந்த ஆறு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சற்று ஆறுதல் அளிக்கும் விதமாக இந்த தீர்ப்பு இருக்கும் என நம்புகிறேன். மேலும் தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கும் சமம். பாலியல் வழக்குகளில் உடனடி தீர்ப்பு வழங்க நடவடிக்கை தேவை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, பாலியல் வழக்குகளில் விரைவு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைத்து தொண்ணூறு நாட்களில் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும். ஸோ பெண்கள் முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்புக்கும் இனியாவது எவ்வித சமரசமின்றி அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. இது குறித்து வந்து கழக பொதுக்குழுவிலும் வந்து நாங்கள் வந்து தீர்மானம் ஏற்றிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அவர் சொன்னது கரெக்டு தான். எந்த ஒரு தீர்ப்புமே தாமதமாக கிடச்சிது அப்படின்னா, ஸோ வந்து என்ன தான் வந்து தீர்ப்பு கிடச்சிருந்தாலுமே தாமதமாக கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. ஸோ எதுனாலுமே உடனடியாக நடக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரியான வழக்குகளை வந்து தொண்ணூறு நாட்களில் வந்து விசாரித்து விவேகமாக வந்து செயல்பட்டு விரைவாக வந்து இதுக்கான தீர்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தளபதி விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இராணுவத்திலே நம்ம பெண்கள் வந்து வீர தீர செயல்களோட பயங்கரமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது நாம் வந்து பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு வந்து பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது ஒரு அரசோட கடமை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. முக்கியமாக இதில் வந்து தளபதி வந்து கோரிக்கை வச்சிருக்கிறது என்னென்ன அப்படின்னா, இந்த மாதிரி வழக்குகள் வந்து உடனடியாக வந்து தீர்ப்பு கொடுக்கணும். ஸோ குறிப்பிட்ட நாட்களில் வந்து தீர்ப்பு கொடுத்தது அப்படின்னா இனிமேல் வந்து இந்த தவறுகள் நடக்காமல் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த தவறுகள் இனிமேல் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா தீர விசாரித்து குறுகிய காலகட்டத்தில் வந்து தீர்ப்பு வழங்கணும் அப்படிங்கிறது தான் தளபதியோட கோரிக்கையாக வச்சிருக்காரு. இது வந்து மக்களுமே வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க, ஏற்றுக்கவும் செய்வாங்க. ஏன்னா அவ்வளோ விரைவாக வந்து இதுக்கான தீர்வை வந்து கொடுக்கணும் அப்படின்னா விரைந்து செயல்பட்டால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ சீக்கிரமாக கொடுக்கும்போது நல்லா வந்து அளந்து ஆராய்ச்சி இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த தீர்ப்பை வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தவறுகள் குறையும் அப்படிங்கிறது தான் வந்து தளபதி அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.